ஒரு மருத்துவர் எல்லா துறையும் பார்த்து இதெல்லாம் படிச்சுட்டு வராரு. வந்து என்ன அவரு அந்த அடிப்படையில் என்ன செய்யறாரு? இப்ப நமக்கு தெரியாது, அவருக்கு தெரியும். அது தொடர்பாக என்ன பண்ணியிருக்கிறார், அவரு கற்று ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறார், அனுபவம் பெற்றவர். அதனால நம்ம போய் சொன்னோடனே சொல்லிடுவாரு, இந்தாங்க இதான் ஊசி, இதான் மாத்திரைன்னு. ஏன் நமக்கு 4 தடவை போன வாட்டி தான் எங்க இதே தான் தராரு, காய்ச்சல் வந்தா நாம இதை வாங்கி பார்க்கலாம்னு நமக்கு அப்படிதான் அறிவு போகுமே தவிர, நம்ம பார்த்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த நோயை நாம் அறிந்து மருந்து தேடி வாங்க முடியுமானா முடியாது. அது மாதிரி இறைவன்கிற மருந்தை அதை கற்று ஆராய்ந்த பெருமக்கள் சொல்லி கேட்டாதான் நமக்கு புரியும். நேரா போய் நாம மருந்து வாங்கி சாப்பிட்டு நோயை குணப்படுத்திக்கலாம் முடியாது. அது இன்னொரு நோயை இப்போ மருத்துவருக்கு தான் தெரியும், இவர் பிபி எவ்வளோ, இவர் சுகர் எவ்வளோ, இவருடைய உடம்புல நீர் சக்தி எவ்வளோ, இந்த மருந்து கொடுத்தா ஒரு உடம்பு ஏத்துக்குமா? மருந்து ஒண்ணுதான், பவர் ஒண்ணுதான், எல்லாருக்கும் ஏத்துக்குமா? ஒருத்தருக்கு அரை மாத்திரை முழுங்குங்கிறாரு, ஒருத்தருக்கு ஒண்ணு சாப்பிடுங்கிறாரு, ஒருத்தருக்கு 3 வேளை கொடுக்குறாரு, ஒருத்தருக்கு அதே மாத்திரை 2 வேளை கொடுக்குறாரு. ஏன்? உடம்பினுடைய திறம்னு ஒரு உடம்புக்குன்னு ஒரு ஆற்றல் உண்டு இல்லை, அந்த மருந்தை ஏத்துக்கணும். ஒருத்தருக்கு எதிர்ப்பு சக்தி அதிகமா இருந்தா அவருக்கு தேவையில்லைங்க, நீங்க ஒருத்தருக்கு சாப்பிட்டு தான் ஆகணும். ஏன்? உங்க உடம்பு அப்படி. ஏங்க அவருக்கு மட்டும் 3 வேளை கொடுத்தீங்க, எனக்கு 2, நானும் 150 ரூபா தானே கொடுத்தேன், அவருக்கு மட்டும் ஒரு மாத்திரை முழுங்குறீங்க எனக்கு அப்படின்னு நாம நிற்போம். செலவு நிறைய வைக்கிறாரு டாக்டர் நமக்கு அப்படின்னு. நமக்கு தெரியாதே நம்ம உடம்பு என்ன நிலை, எப்படி நம்ம உடம்பு நோயை எதிர்த்து போராடும் அப்படின்னு நமக்கு தெரியாது, அவருக்கு தான் தெரியும். அப்படி நம்ம பெருமக்கள் இறைவன் மருந்து, பிறவி பெரி மருந்து அவரு. அந்த மருந்தை நமக்கு தர பெருமக்கள் மருத்துவர்கள் மாதிரி அருள் துறையினர். இப்ப நம்ம பிறவியாகிய நோய்க்கு நம்ம பெருமக்கள்கிட்ட தான் போய் நிக்கணும். அவங்க தேவாரம் தான் நமக்கு மருந்து. அதை ஒரு பாட்டை பாடுறவங்க உணர்வங்க இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் ஒரு வேளை மாத்திரை முழுங்கினா நோய் குணமாக வர மாதிரி. நான்லாம் ஒரு பதிகத்தை 10 தடவை படித்தாதான் கொஞ்ச நாச்சும் தெரியும். ஒரு பதிகை 10 பாட்டை 10 தடவை படித்தாதான் தெரியும். அப்படி உண்டு. ஆனா மருந்து அதனுடைய ஆற்றல்ல என்னைக்கும் ஒண்ணுதான். திருமுறைகள் ஆற்றலில் எப்பொழுதும் ஒண்ணுதான். அதை நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும். ஏங்க இந்த பதிகம் படிச்சா நமக்கு கிடைக்கும், நாங்க நானும் படிச்சுக்கிட்டே தாங்க இருக்கிறேன் அப்படின்னா எங்க மிஸ்டேக்கு? என்கிட்ட எதிர்ப்பு சக்தி இல்லை. ஒரு வேளை முழுகின உடனே காய்ச்சல் குணமாயிடுச்சு அம்மாவுக்கு. எனக்கு 3 நாள் 3 வேளையும் 9 மாத்திரை முழுங்கின வாட்டி தான் கொஞ்ச நாச்சும். 3 நாள் கழிச்சு வாங்கினாரு, மறுபடியும் போனோம். அப்புறம் 2 வேளை குறைச்சாரு, அப்புறம் ஒரு வேளை பண்ணாரு, 10 நாள் ஓடிடுச்சு. அப்புறமா தான் காய்ச்சல் குணமாகுது. ஏன்?
என்னுடைய திறன் எனக்கு அவ்வளவுதான். இப்ப என்னுடைய அறிவு, என்னுடைய உயிருக்கு தவமும் பக்குவமும் எந்த அளவோ அந்த அளவுதான் திருமுறைகள் நான் பாடுறப்ப எனக்கு அந்த பயனை. திருமுறைகள் அதனுடைய ஆற்றலில் குறைவதில்லை, அதை பாடக்கூடிய நம்ம கிட்ட தான் இருக்குது. அப்ப இந்த பெருமக்கள் தான் நமக்கு மருந்து, இறைவனை தருபவர்கள்.